வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களைத் தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையும் அவள் முன் வைத்து Varalotti Rengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
இது எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் நடந்தது. அப்பொழுது இந்த சக்கரம் வைத்த பெட்டிகள் இன்னும் வந்திருக்கவில்லை. இப்பொழுது பெட்டியை எல்லாம் எளிதாக இழுத்து கொண்டு போகிறோமே, அப்படியெல்லாம் செய்ய முடியாது. பெட்டியை கஷ்டப்பட்டு கையால் தூக்கி கொண்டு நடந்து செல்ல வேண்டும். அந்த காலத்திலே வெளிநாட்டு பயணங்களில் விமானங்களில் முதல் வகுப்பில் பயணித்தால் ஒரு ஸ்ட்ராலர், ஒரு தள்ளுவண்டி என்று அதை தமிழ்படுத்தலாம், தள்ளுவண்டி தருவார்கள். அந்த தள்ளுவண்டி வைத்திருந்தால் என்ன வசதி என்றால் உங்கள் பெட்டியை அந்த ஸ்ட்ராலரில் வைத்து இழுத்து கொண்டு போவது எளிதாக இருக்கும். சில சர்வதேச விமான கம்பெனிகள் கொடுக்கும் அந்த தள்ளுவண்டிகள் மிகவும் கவர்ச்சிகரமாக இருக்கும். எனக்கு தெரிந்த ஒரு தமிழ்நாட்டுக்காரர் அரபு நாடுகளில் வசித்து வந்தார். அவருடைய மனைவி அங்கே பெரிய மருத்துவராக இருந்தார். அந்த குடும்பத்தின் ஆண்டு வருவாய் கோடிக்கணக்கில் இருந்தது. நன்றாக நிறைவாக வாழ்ந்தார்கள். அவர்கள் எப்பொழுதும் முதல் வகுப்பில் தான் பயணம் செய்வார்கள். அப்படி பயணம் செய்யும் பொழுதெல்லாம் அந்த ம மனிதர் ஒரு ஸ்ட்ராலரை, ஒரு தள்ளுவண்டியை கேட்டு வாங்கி கொள்வார். சிலர் தபால் தலைகளை சேகரிப்பார்கள், பிலாட்டலி என்பார்கள். இன்னும் சிலர் அரிய வகை நாணயங்களை சேகரிப்பார்கள், நியூமிஸ்மேட்டிக்ஸ் என்பார்கள். இந்த மனிதர் தள்ளுவண்டிகளை, ஸ்ட்ராலர்களை சேகரித்து வந்தார். ஒரு கட்டத்திலே அந்த மனிதரிடம் ஏறக்குறைய தொண்ணூற்றி ஆறு ஸ்ட்ராலர்கள் இருந்தன. தினமும் அந்த தள்ளுவண்டிகளை ஒரு முறையாவது எண்ணி பார்க்காவிட்டால் மனிதருக்கு தூக்கம் வராது. துபாயில் அவருடைய வீட்டிலே ஒரு பெரிய அறையில் இந்த தள்ளுவண்டிகள் வைக்கப்பட்டிருந்தன. ஒரு முறை அந்த மனிதரின் சகோதரர் அவரை பார்க்க அரபு நாடுகளுக்கு வந்தார். அவருடைய தம்பி அண்ணனின் வீட்டிலேயே தங்கினார். தம்பியிடம் தன்னுடைய தள்ளுவண்டிகள் காட்சியகத்தை, மியூசியம் ஆஃப் ஸ்ட்ராலர்ஸ், காண்பித்தார் அண்ணன். தம்பிக்கு அதை பார்த்தவுடன் ஆசை வந்துவிட்டது. டே, எனக்கு ஒன்றே ஒன்று குட்ரா, சில சமயம் பெட்டியை தூக்கிட்டு நடக்கிறது கஷ்டமாக இருக்குது. அண்ணனால் எப்படியும் தொண்ணூத்தாறு தள்ளுவண்டிகளையும் நிச்சயம் பயன்படுத்த முடியாது. ஆனால் அண்ணன் அதை பயன்பாடுடைய ஒரு பொருளாக பார்க்கவில்லை. தான் சேகரித்து வைத்த தபால் தலைகளாக, அரிய வகை நாணயங்களாகத்தான் பார்த்தார். எனவே தம்பியிடம் இரக்கமில்லாமல் சொன்னார், எங்கிட்ட நீ எதை வேணாலும் கேளு, இந்த ஸ்ட்ராலரை மட்டும் கேட்காத. தம்பியின் முகம் தொங்கிவிட்டது.
இந்த உரையாடல் நடந்து சில ஆண்டுகளில் சக்கரம் வைத்த பெட்டிகள் சந்தைக்கு வந்துவிட்டன. ஸ்ட்ராலர்களின் உபயோகம் இல்லாமல் போய்விட்டது. அடுத்த சில ஆண்டுகளில் அண்ணன் மாரடைப்பு வந்து காலமாகிவிட்டார். தொண்ணூற்றி ஆறு ஸ்ட்ராலர்களும் அதே அறையில் அப்படியே தான் இருக்கின்றன. அவற்றில் ஒன்றை கூட அண்ணனால் மேலுலகத்திற்கு எடுத்துச் செல்ல முடியவில்லை. அந்த அண்ணனை, அந்த மனிதரை குறை சொல்வது நமக்கெல்லாம் சுலபம். யோசித்து பாருங்கள். சே, பொருள் மேலே இப்படியெல்லாம் பற்று வைக்கக்கூடாது என்று சரமராதியாக தத்துவங்களை அள்ளி விடுவது யாருக்கும் எளிது. அவர் சேகரித்தது ஸ்ட்ராலர்கள் என்பதால் நம்மால் அவருடைய கடும் பற்றையும் கருமித்தனத்தையும் தம்பிதான ஒன்று கொடுத்தா என்ன என்று எளிதாக சுட்டி காட்ட முடியும். ஆனால் எத்தனையோ மனிதர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் தேவைக்கு மேல் பொருட்களை குவித்து வைத்திருக்கிறார்கள். அவர்களை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? ஒரு முறை ஹைதராபாத்திலே ஒரு நடிகையின் வீட்டிற்கு சென்றிருந்தேன். அவர் இல்லாத பொழுது அவருடைய ஆடைகள் அடங்கிய வார்ட்ரோபை பார்க்கும் பேறு கிடைத்தது. ஒரு பெரிய முப்பதற்கு நாற்பது அறை, எல்லா பக்கங்களும் ஆடைகள், எண்ணி பார்க்கவே முடியவில்லை. எப்படியும் மூவாயிரம் ஆடைகளாவது இருக்கும் என்று மதிப்பிட முடிந்தது. இதுபோல் அந்த நடிகைக்கு இரண்டு மூன்று வீடுகள் இருக்கிறதாம். அதில் அது அதிலும் இந்த ஆடை வைக்கும் அறைகள், வார்ட்ரோபுகள் இருக்கிறதாம். இதுபோக அவர் ஆடைகளை அவ்வப்போது வாங்கி குவித்து கொண்டே இருப்பாராம் சொன்னார்கள். தினமும் ஒரு புது ஆடை என்று அணிந்தாலே முதல் ஆடையை மீண்டும் அணிய பதினைந்து இருபது வருடங்களாவது ஆகுமாம். அதற்குள் நடிகைக்கு வயதாகிவிடும், அப்புறம் நடிக்க முடியாது. அவர் வைத்திருந்த ஆடைகளில் எத்தனை ஆடைகளை அவரால் ஒரு தரமாவது அணிய முடியுமோ என்பது தெரியாது. அமெரிக்காவிலே ஒரு பெரிய செல்வந்தரின் மனைவி தன்னுடைய ஐம்பதாவது வயதிலே இறந்து போனாள். கணவர் தன் மனைவி வைத்திருந்த புத்தம் புதிய உள்ளாடைகளை ஒரு அறை முழுவதும் பரப்பி வைத்திருந்தார். துக்கம் கேட்க வந்தவர்கள், இது என்ன அசிங்கமாக இருக்கிறது என்று கேட்டார்கள். அவர் கணவர் சொன்னார், ஏதாவது விசேஷம் வந்தால் போட்டுக்கலான்னு இந்த ட்ரெஸ்ஸை எல்லாம் என் மனைவி ஒரு தரம் கூட போட்டுக்கல. இதெல்லாம் இன்னர் கார்மெண்ட்ஸ், இது நான் யாருக்கு தரவும் முடியாது. அமெரிக்காவில் இறந்தவர்களின் உள்ளாடைகளை அவை பயன்படுத்தாமல் இருந்தாலும் கூட தருவது அநாகரிகம். எனவே இதையெல்லாம் என் மனைவியோடு சேர்ந்து புதைக்க போகிறேன். நீங்கள் அணியாத இந்த புது ட்ரெஸ் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா சீக்கிரம் அதை போட்டுக்கோங்க, போட்டு அனுபவிங்க. ஒரு விசேஷம் வரும்னு காத்திருக்காதீங்க, இன்னைக்கு தான் விசேஷம்னு போட்டுக்கோங்க. நீங்கள் அப்படி விசேஷம் வரும்னு காத்திருந்தீங்கன்னா அதுக்குள்ளே உங்களுக்கு விசேஷம் வந்துடும், ஜாக்கிரதையாக இருங்க என்று சொன்னார். அரிய தத்துவம். தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய நடிகை தன் திரையுலக வாழ்க்கையை நிறைவு செய்து கொண்டு ஒரு மருத்துவரை திருமணம் செய்து கொண்டு வெளிநாட்டிற்கு சென்று விட்டார். அங்கே தன் கணவன் குழந்தைகளுடன் நிறைவாக வாழ்ந்தார், மகிழ்ச்சியாக இருந்தார். கணவனுக்கு வயதாகி இறந்து விட்டார். குழந்தைகள் வேறு எங்கோ வேலை செய்து கொண்டிருந்தார்கள். மீதமுள்ள நாட்களை இந்தியாவில் செலவழிக்கலாம் என்று நினைத்து நாடு திரும்பினார் நடிகை.
ஆனால் அவர் பயன்படுத்திய பொருட்களை விட மனமில்லை. தொண்ணூத்தாறு பெட்டிகள் நிறைய ஆடை அணிகலன்கள் மற்றும் பயன்பாட்டு பொருட்களை எடுத்துக்கொண்டு இந்தியா திரும்பினார் நடிகை. பெரிய வீடு பிடித்து தொண்ணூத்தாறு பெட்டிகளையும் அடுக்கி வைத்தாயிற்று. எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுது ஒன்று இரண்டு பெட்டிகள் வீதம் பிரித்து அதில் உள்ள சாமான்களை எல்லாம் அடுக்கி வைத்து கொண்டிருந்தார் நடிகை. அவர் காலமெல்லாம் இதிலேயே கழிந்து விட்டது. நாற்பது பெட்டிகளைத்தான் பிரித்திருப்பார். பாக்கி ஐம்பத்தாறு பெட்டிகள் பிரிக்கப்படாமல் இருந்தன. அந்த சமயத்தில் திடீரென்று மாரடைப்பு வந்து இறந்து விட்டார். ஐம்பத்தாறு பெட்டிகள் அப்படியே இருக்கின்றன. அந்த பெரிய நடிகையின் இறப்பை விட பிரிக்கப்படாத அந்த பெட்டிகளை நினைத்து பார்க்கும் பொழுது மனதிலே ஒரு இனம் புரியாத சோகம் வருகிறது. கலீல் கிப்ரன் என்ற கவிஞர், பெரிய ஞானி, இதை எப்பொழுதோ சொல்லிவிட்டார். நாளை தேவைப்படும் என்ற நினைப்பில் நீங்கள் கட்டி காக்கும் உங்கள் உடைமைகள் உண்மையில் என்ன? அது கிடக்கட்டும், நாளை என்ன நடக்கப் போகிறது? புனித நகரத்திற்கு செல்லும் யாத்ரிகர்களை பின்தொடர்ந்து செல்லும் அதீத புத்திசாலி நாய் நாளைக்கு தேவைப்படும் என்று நினைத்து அங்கே கிடைக்கும் எலும்புகளை அடையாளங்களே இல்லாத பாலைவன மணலிலே புதைத்து வைக்கும் முட்டாள்தனங்கள் தான் பொருள்களை சேகரிக்கும் முட்டாள்தனமும். நாளைக்கு ஒரு தேவை வந்துவிடுமோ என்று பயந்து பொருள்களை சேகரிப்பது அதுவும் ஒரு தேவைதானே. அந்த பயமும் ஒரு தேவைதானே. உங்கள் கிணற்றில் நிறைய நீர் இருக்கும் பொழுது தாகம் வந்துவிடுமோ என்று நீங்கள் பயந்தால் அந்த தாகத்தை, உங்கள் மனதில் உண்டான அந்த தாகத்தை உலகத்தில் உள்ள மொத்த தண்ணீராலும் தணிக்க முடியாது. For what are your possessions but things you keep and guard for the fear you may need them tomorrow? And tomorrow, what shall tomorrow bring to the over prudent dog burying bones in the trackless sand as he follows the pilgrim to the holy city? And what is the fear of need other than need itself? Is not dread of thirst when your well is full the thirst that is unquenchable?
அல்லல்படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் இந்த நாளைப் போல் இனி வருகின்ற நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளிடம் வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.